ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா, இவங்க உங்கள் சண்முகம். இது என் வீட்டுக்கார், எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, எங்களுக்கு கல்யாண நாள் வரப்போகுது. யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு தெரியல. வரப்போகுது. கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது, எப்போ ஆச்சு அப்படிங்கிறத மறுபடியும் உங்ககிட்ட சொல்லலான்னு இருக்கேன்.
2, 3, 4, 5,
வாங்க வீடியோஸ்க்குள்ள போகலாம். சரி, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை டங்குன்னு தட்டி விட்டுருங்க. நம்ம டாம் அண்ட் ஜெரி மாதிரி நல்லா மூஞ்ச காட்டுமாமா. ஆ, நல்லா தள்ளி வை.
2, 2,
ஆ. இதுதான் எங்களோட கல்யாண பத்திரிக்கை. கல்யாண பத்திரிக்கைனா கல்யாணம் நடக்கும்போது அடிக்கலை.
2, 3,
இது எதுக்காக அடித்ததுன்னா ரேஷன் கார்டுக்காக. ரேஷன் கார்டு எடுக்கணுன்னா ஏதாச்சும் ப்ரூஃப் வேணும்ல, அதுக்காண்டி இந்த பத்திரிக்கை வந்து அடித்தது.
2, 3,
அது மூலியமாக இப்போ ஒரு பொக்கேசம் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஞாபகார்த்தமான விஷயம். இதை நான் என்றைக்கும் இப்படியே இருக்கும். எங்கள் அம்மாவுக்கும் இருக்குது கல்யாண பத்திரிக்கை. அதை வந்து தேடி தான் கண்டுபிடிக்கணும். நான் பார்த்துருக்கேன். சரி வாங்க, எப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஜனவரி மாதம் 23 தேதி, வருஷம் வந்து 22.
3,
அப்படி பார்த்தா நமக்கு இப்போ, எனக்கு இப்போ, எங்களுக்கு இப்போ வர ஜனவரியில் 4வது வருஷம். ஒரு தடவை கூட நாங்கள் வந்து கல்யாண நாள் கொண்டாடினதே இல்லை. இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு கேக் வெட்டி அப்படி கொண்டாடலான்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நாங்கள் இப்போ தான் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்கோம்னு வைங்களேன். இதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான். இப்போ தான் கொஞ்சம் ஏதோ அந்த ஆண்டவன் புண்ணியத்தில் எங்கள் லைஃப் வந்து போயிட்டுருக்கு. இதே லைஃபு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வருஷம் நாங்கள் வந்து நான் வந்து கொண்டாடலான்னு இருக்கிறேன். எப்படி கொண்டாடுறோன்னு அதில் பார்க்கலாம், சரியா? இதுதான் எங்களோட கல்யாணம் டேட்டு. கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது. இவ்வளோ நாள் ஆகுது. பாப்பா வந்து பிறந்து இப்போது 2.5 வருஷம் நடந்துகிட்ருக்கு. ஜூலை மாதம் வந்தால் அவளுக்கு 3வது வயசு ஆரம்பிக்குது. சரி வாங்க, அடுத்த வீடியோவில் அடுத்த விஷயம் பார்க்கலாம். நீங்கள் ஏதாச்சும் சொல்கிறீங்களா மாமா? அவங்களுக்கு பேச தெரியாது, நான் மட்டும்தான் பேசுவேன். அதனால் இன்னும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.